அதான் சார், அந்த ஒன்பதாயிரம் கோடி கிரெடிட் ஆச்சு இல்லையா? கிரெடிட் ஆனதும் பின்னர் அது வந்து டெபிட் ஆனது. இது சம்மந்தமாக மறுபடியும் ஒரு பதினோராயிரம் கிரெடிட் ஆனது, டெபிட் ஆனது. இது சம்மந்தமாக வந்து சைபர் கிரைமில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. இது சம்மந்தமாக அவங்க என்கொயரி பண்ணிவிட்டு என்கொயரிக்கு எங்களை கூப்பிட்றேன்னு இருக்காங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க. அதான் மிஸ்யூசிங் அக்கௌண்ட்.
உங்க அக்கௌண்ட்ல த தவறுதலா பணம் வந்துச்சு.
யார் யார் பணம்னு நமக்கும் தெரியாது, யார் பணம்னு தெரியாது. அது மிஸ்யூசிங். அவங்க இப்போ போட்டிருக்காங்க, இப்போ மறுபடியும் எடுத்திருக்காங்க. இதை சம்மந்தமாக பேங்க்கில் கேட்டதுக்கு எந்த விளக்கமும் அவங்க தரல. அதனால நான் இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
இல்லை, இப்போ வங்கி தரப்புல வந்து உங்ககிட்ட கூப்பிட்டு பேசுனாங்கல்ல, என்ன பேசுனாங்க?
ஆமாம், வங்கி தரப்புலேருந்து கூப்பிட்டு பேசுகிறப்போ அந்த ஒன்பதாயிரம் கோடி கிரெடிட் ஆனதுக்கும் டெபிட் ஆனதுக்கான எந்த விளக்கமும் கொடுக்கல.
கொடுக்கல.
நான் எடுத்த இருபத்தோராயிரம் ரூபாயை திருப்பி செலுத்தணும், அதுக்கான கன்வீனியன்ஸ் மட்டுமா தான் நடந்துச்சே தவிர அதுக்கான எந்த விளக்கமும் அவங்க தரல.
இல்லை, தவறுதலா விழுந்துச்சுன்னு சொன்னாங்க.
த தவறுதலான்னா அது சிம்பிளாக தவறுதலான்னு இப்படி முடிக்க முடியாது. யார் பணம் என்னங்கிறது நமக்கு தெரியணுமா இல்லையா? இப்போ நாளைக்கு எனக்கு ஏதாவது இதை வச்சு எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்றப்போ நான் ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. அதனால
தொடர்ந்து உங்களை ஏதாவது மிரட்டுறாங்களா?
இல்லை, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை.
இது மிரட்டல.
இப்போ எதுவும் இல்லை, இப்போ அதெல்லாம்
இப்போ ஒன்பதாயிரம் கோடி உங்க அக்கௌண்ட்ல விழுந்துச்சு அப்படின்ட்டு டிவில எல்லாம் செய்திகள் வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற ஏதாவது
இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு எந்த காலும் வரல, எந்த ஒரு இதுவும் வரல, எதுவும் வரல.
தொந்தரவும் வரல?
மீடியாவுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு இதுவும் வரல, காலோ மெசேஜோ எதுவும் வரல.
வரல. பேங்க்ல கேட்டீங்களா நீங்க? ஆனா எதனால யார் அக்கௌண்ட்ல எதுக்காக எனக்கு பணம் போடுறீங்கன்னு கேட்டீங்களா? அது நீங்க போய் சம்மந்தப்பட்ட வங்கியில போய் கேட்டுருக்கணும் இல்லையா?
அதான் சார்.
மேனேஜர் கேட்டு பேசிருக்கணும்.
ஆமாம் சார்,
அது என்ன பேசுனாங்கன்றது கொஞ்சம் விளக்கமா.
அதான் சார். இப்போ பேங்க்கில் போய் கேட்குறப்போ அவங்க அந்த இருபத்தி ஓராயிரம் ரூபா மட்டும்தான் பேசுகிறாங்க. அந்த ஒம்ப எவ்வளோ டெபாசிட் ஆச்சுன்ற அமௌண்ட்டை கூட சொல்ல மாட்டுறாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த எவ்வளோ டெபாசிட் ஆச்சு, ஏன் எடுத்தீங்க, இன்னொன்று அந்த அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு எந்த ஒரு காலும் வரல. அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு தான் எனக்கு இன்ஃபார்மே பண்ணாங்க. அந்த அமௌண்ட்டு இப்படி எடுக்க போகிறோன்னு எனக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இப்படி கிரெடிட் ஆகிருக்கு, இப்படி எடுக்க போகிறோம், நீங்கள் அதை அதெல்லாம் முடிச்சுட்டு தான் எனக்கு காலே பண்ணாங்க. எனக்கு எந்த ஒரு நாலேஜுமே இல்லை.
அதை பற்றி பேசாமல்
அது வந்து போனதுக்கு ஆனால் எந்த ஒரு என்னோட நாலேஜ் இல்லாமல் தான் எடுத்திருக்காங்க அவங்க.
அதை பற்றி பேசாமல் வெறும் கார் லோன் போட்டு தரோம், அது போட்டு
உங்க வங்கி கணக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இருக்கா?
அதை பற்றி பேச போகும்போது தான் இப்போ நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒன்பதாயிரம் கோடி இது யார் பணம் என்னங்கிறத கேட்குறப்ப தான் அவங்க வந்து அந்த கன்வீனியன்ஸ் பண்ணுறது, இந்த இருபத்தோராயிரம் ரூபா வேணாங்கிறது, இந்த விஷயம் வெளியில் தெரிய வேண்டாம், போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க.
தரோம், இது போட்டு தரோம், உங்களுக்கு
உங்களுக்கு
அதை பற்றின அந்த அமௌண்ட்டை சொல்கிறதுக்கே தயாராக தயாராக இல்லாதவங்க அதை பற்றின எந்த டீட்டெயிலுமே எனக்கு தரல.
கார் லோன் போட்டு தரோம்.
இப்போ உங்களுக்கு என்ன பயம் இருக்கு?
எனக்கு என்ன பயம்னா, இப்போ ஒன்பதாயிரம் கோடி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, திருப்ப எடுத்திருக்காங்க, மறுபடியும் ஒரு பதினோராயிரம் ரூபா வேறு வந்திருக்கு,
ஓ, ஒன்பதாயிரம் கோடி இல்லாம
மறுபடியும் ஒரு பதினோராயிரம் ரூபா வந்திருக்கு, அதுவும் போயிருக்கு. இப்படி வரவும் போயவுமா இருந்தால் நான் ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஹோல்டர். நான் நான் இப்போ வீட்டில் வைக்க முடியாதுன்னா நம்ம பேங்க்குக்கு போகிறோம். எல்லாருக்குமே அதுதான், பேங்க்கில் இருந்தால் சேஃபாக இருக்குன்னா எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பேங்க்லேயே இப்போ வருது போகுது, அதுக்கான விளக்கம் அவங்களே தர முடியல அப்படின்னா எந்த நம்பிக்கையில் என்ன நம்பிக்கை வைக்க முடியும் நம்ம பேங்க் மேலே?
உங்க அக்கௌண்ட் பயன்படுத்தின பயம் இருக்கு.
பயன்படுத்துகிறாங்க, பயன்பா tamilnadu merchantile bank.
உங்கள் உங்கள் அக்கௌண்ட் அதில் தான் இருக்குதா?
என் அக்கௌண்ட் அதில் தான் இருக்குது. கடந்த ஆறு வருஷமாக அதில் தான் அக்கௌண்ட் இருக்குது, பழனி பிரான்ச்சில்.
பழனி பிரான்ச்சில் வந்தது எந்த பணம் இதுலேருந்து?
ஆமாம், அது தெரியல, அது எந்த டீட்டெயிலும் அவங்க இது வரைக்கும் கொடுக்கல.
அதுவும் தெரியல.
எங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம், இது யாருக்கு போக வேண்டியது, எது எதுக்கு உங்களுக்கு மி மிஸ்டேக்காக வந்துருச்சுன்னா ஜஸ்ட் சிம்பிள் மிஸ்டேக்காக வந்திருக்கு, அவ்வளோதான். அதான் நம்ம இப்போ போய் கேட்குறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒன்பதாயிரம் கோடி என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறப்ப அவங்க அதுக்கு முன்னாடியே என்ன சொல்கிறாங்க, அந்த இருபத்தோராயிரம் எனக்கு என்னென்னா நம்ம ப வங்கி பணத்தை இருபத்தோராயிரம் ரூபா எடுத்திருக்கோம், அந்த பயம் எனக்கு இருக்குது. ஏன்னா இருபத்தோராயிரம் ரூபா நம்ம எடுத்தது தப்புன்னு எனக்கு தெரியும். அவங்க வந்து அந்த இருபத்தோராயிரம் ரூபாயை நானே செலுத்துகிறேன், அதாவது அந்த வங்கியில் இருக்கிறவங்க நாங்களே செலுத்திக்கிறோம், அது இல்லாமல் வேறு அந்த கார் லோன் பெரிய அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
மேலாளர்
அதை பற்றி அதுக்கு மேலே ஒரு விளக்கமும் அவங்க தரல.
நீங்க வங்கி பணத்தை இருபத்தோராயிரம் ரூபாய் நான் எடுத்துட்டேன்னு சொல்றீங்க. நீங்க இன்னும் வங்கியிலேருந்து எடுக்கல.
வங்கி என் அக்கௌண்ட்ல இருந்து தான் எடுத்திருக்கேன், பட் இருந்தாலும் எனக்கு ஆமாம்
உங்க அக்கௌண்ட்ல வந்த பணத்துல எடுத்திருக்கீங்க. ஆனா இந்த இருபத்தோராயிரம் ரூபாய் கணக்கு கேட்குறவங்க அந்த ஒன்பதாயிரத்தை பத்தி ஏன் சொல்ல மாட்டாங்க?
சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுதான் எனக்கு தெரியல. அதனால தான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கேன்.
அந்த பயத்துல தான் வந்திருக்கோம்.
அந்த பயத்தினால தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். புரியல சார்.
சாஃப்டாக தான் கேட்குறோம்
நாங்கள் சாப்பிட்டா தான் கேட்குறோம். சாமானியம் என்ன பண்ண முடியும்? சாப்பிட்டா தான் கேட்க முடியும். பேங்க்கில் போயிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்?
சார். ஒம்பது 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 அன்னைக்கு, ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் அன்னைக்கு மணி மூன்றரை மணிக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒன்பதாயிரம் கோடி பணம் வந்திருக்கு. அந்த பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அரை மணி நேரத்தில் திருப்பி வெளியில் போயிருக்கு. திரும்பி மறுநாள் ஒரு பத பதினோராயிரம்
மறுநாள் இல்லை சார், ஒரு செவன்டீன்த் டேட், சிக்ஸ்டீன்த்து பதினாறு.
ஒரு வா பதினேழாம் தேதி அன்னைக்கு பதினாறு அன்னைக்கு திருப்பி ஒரு பதினோராயிரம் ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. திருப்பி அந்த அக்கௌண்ட்லேருந்து ஒரு ப பதினோராயிரம் வெளில போயிருக்கு. இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் பணம் வர்றதும் போகிறதும் மிஸ்யூஸாக இருக்கிறதுனா இது வந்து யார் போடுறா, யார் எடுக்கிறா, என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியாதனால தான் இன்னைக்கு கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக கமிஷன் ஆஃபீஸில் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அடிஷனல் கமிஷனர் விசாரித்து இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி ஊர்ஜிதம் கொடுத்துருக்காங்க.
இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
என்ன பயம் சார் உங்கள் கிளைண்ட்டுக்கு சார்? இப்போ
இன்கம் டேக்ஸில் அடுத்த கட்டம் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க இருக்குது சார்.
உங்களுக்கு பயம் இருக்குதா?
அதாவது பணம் வந்தது வந்து செகண்ட் சாட்டர்டே, ரெண்டாவது சனிக்கிழமை பேங்கே கிடையாது. பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அன்னைக்கு பணம் வந்திருக்கு. ஒரு சாமானியர் அவருக்கு வந்து இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. அந்த பணத்தை எண்றதுக்கே அவருக்கு அஞ்சு நாள் ஆயிருக்கு. அந்த அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை எண்றதுக்கே அவருக்கு அஞ்சு நாள் என்னன்னு புரியல, அவருக்கு என்னன்னு தெரியல. அவர் சாமானியம் பயந்து போயிட்டார். இதனால நமக்கு எல்லா வகமா பிரச்சனையும் இருக்கும். ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து வந்திருக்காரு. அவருக்கு எல்லா வித பயமும் இருக்குது. இதில்
பயம் இருக்கு. அதாவது இவருடைய அக்கௌண்ட்டை யாரோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு பயம் இருக்கு.
பயம் இருக்குது, பயம் இருக்குது. மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஆமாம், பயம் இருக்குது, பயம் இருக்குது.
பயம் இருக்கு. சார், இது ஏதாவது இந்த நக்சல்ஸ் அந்த மாதிரி லெவரேஜ்
எல்லா விதமான சந்தேகம் இருக்கிறதுனால, நக்சல்ஸ் எல்லா விதமான சம்மந்த சந்தேகம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம்.
சார், நீங்கள் அட்வொகேட் சார் தரப்பில் நீங்கள் போய் பேசலையா? வங்கியில் பேசலையா?
அங்கே வங்கியில் வந்து சரியான தரப்பில் பதில் இல்லை.
என்ன சொல்கிறாங்க?
நான் வந்து அந்த இவர் எடுத்தப்பட்ட அந்த இருபத்தி ஓராயிரம் அந்த இருபத்தி ஓராயிரம் வந்து அந்த பணமான்றதை செக் பண்ணுறதுக்கு தான் அவர் அந்த இருபத்தி ஓராயிரத்தை எடுத்தார். அந்த பணத்தோட தான் அன்னைக்கு போனோம். போனதுக்கு அந்த பணம் வேண்டாம், நானே கட்டிடுறேன், பேங்க்ல இருக்க மேலால நாங்களே கட்டிடுறேன்றாங்க.
ஓ, நீங்கள் ஆ
நீங்கள் அந்த இருபத்தி ஓராயிரம் கட்ட வேண்டாம், மேலே உங்களுக்கு வந்து கார் லோன் போட்டு தரேன், உங்களுக்கு எந்த விதமான சலுகை வேணால் செஞ்சு தரேன், இதை வந்து ப்ரெஸ்ஸு மீடியா இல்லை கம்ப்ளைண்ட்டு எந்த இஷ்யூவும் கொண்டு போகாதீங்க அப்படின்றாங்க. அதை நான் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பயமே அதிகரிச்சுது.
ம்
இந்த மாதிரி வந்து போவோம், நாளைக்கு பயம் அதிகரிச்சு காரணம் அதுதான்.
நீங்கள் கேட்டிங்களா
அந்த வங்கி மேலாளருக்கு வந்து கண்டிப்பா இது எங்க இருந்து வந்திருக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக தெரியும். வங்கி மேலாள இருக்கோ இல்லை அது இப்போ பணம் போட்டவங்க வங்கி சம்மந்தமானவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த பணம் எங்கேருந்து வந்தது, யார் பணம், என்ன பணம்ன்றது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும்.
சார்? நீங்கள் அதுக்கப்புறம் தான் கேட்டிங்களா? ஏன் சார் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கேட்டிங்களா நீங்கள்? ஏன் நீங்கள்
இல்லை கேட்டதுக்கு அவங்ககிட்ட சரியான தரப்புல அவங்க நம்ம வந்து கேட்டதுக்கு அவங்க கிட்ட சரியான தரப்புல எந்த பதிலும் கிடையாது.
அதான் அந்த தனிப்பட்ட நபர் அதை மாத்தினார் இல்லையா, அவரோட லைஃப் போயிடும், அவரு லைஃப் போயிடும், அவரை சேவ் பண்ணுங்க. இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் உங்கள் மேலே, உங்கள் மேலே நாங்களும் நடவடிக்கை எடுப்போம், நீங்கள் அந்த இருபத்தோராயிரம் ரூபா எடுத்ததுக்காக நாங்களும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் என்ன நடவடிக்கை எடுப்பாங்களா?
அதான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே வைப்பேன், நீ உன் லைஃபே
நாங்கள் தான் ரிட்டர்ன் தரோம்.
லைஃபு போயிடும்.
போயிடும்,
இல்லை, உங்கள் நாங்கள் தான் பணத்தை ரிட்டர்ன் கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க.
இல்லை, அது அச்சுறுத்தல் அந்த மாதிரி பண்ணாங்க.
அச்சுறுத்தல் பண்ணாங்க. அதுக்கப்புறம்
மிரட்டுறதுக்காக பண்ணது.
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிறனால அந்த மாதிரி
இந்த மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி மிரட்டுனது.
அந்த மாதிரி அவங்க கால் பண்ணது எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு.
இல்லை மீடியாவில் வந்ததுக்கப்புறம் எங்கள் பேங்க் சைட்லேருந்து எந்த விதமான தொந்தரவும் இல்லை. இல்லை எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, யாரும் பேசல.
உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
பதினோராயிரம் விளக்கம் கேட்டால் அதுக்கும் சரியான முறையில் பதில் இல்லை, பதில் இல்லை.
அந்த பதினோராயிரம் விளக்கம் கேட்டப்போ தான் அந்த சிசிஓ கால் பண்ணி ஒரு ஆடியோ கொடுத்தேன் இல்லையா, அந்த ஆடியோவில் அதில் தான் விளக்கம் கேட்டால் அதுக்கு அவர் விளக்கம் சொல்லலை. மீதி பத்தாயிரம் ரூபாய் எப்போ கட்ட போகிற சார், எனக்கு பதினோராயிரம் ரூபா தெரியாமல் கிரெடிட் ஆயிருக்கு சார் அப்படிங்கிறேன். இல்லை நீ மீதி பத்தாயிரம் ரூபாய், அதை பற்றி அவர் பேசலை, நான் சொன்னதையே அவர் எடுத்துக்கல. அடுத்து நீ மீதி பத்தாயிரம் ரூபாய் எப்போ கட்ட போகிற?
கேட்டது யாரு? பேரு
C C O C E O
C E O C E O Thoothukudi branch C E O பேசினார்.
Thoothukudi branch
பேருங்க.
பேர் சொல்லலை சார், பேர் தெரியல. சிஇஓன்னு மட்டும் அவரை பதிவு மட்டும் தான் சொன்னார், பதவியை
சிஇஓன்னு தான் வந்து
அவர் அனுப்பிச்ச மெசேஜ்லாம் அப்படி தான் இருக்குது.
மட்டும் தான் சொன்னார்.
அனுப்பிச்ச மெசேஜும் அப்படி தான் இருக்கு.
ஓகே சார், அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இன்கம் டேக்ஸ்லேயும் அது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இருக்கும். எங்கள் அக்கௌண்ட்டு மிஸ்யூஸ் ஆகுதுன்ட்டு.
கொஞ்சம் முன்னாடி வாங்க. அவர்.